ஹாய் மக்களே! பொதுவாக நான் வந்து சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து நரசிம்மர் கோயிலுக்கு போகிறது வந்து எப்போவுமே வழக்கமாக வச்சுருப்போம். அதாவது வந்து நரசிம்மர் கோவிலுக்கு நம்ம போகிறது வியாழக்கிழமை அப்படின்னா அது ஓகே. அதுவும் சுவாதி நட்சத்திரம் அவரோட நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் தீந்துரும் அப்படின்றதுனால நான் வழக்கமாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு தாங்க போவேன். ஆனால் ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதுராந்தகத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு வந்து நான் போவேங்க. இன்றைக்கி வந்து நான் போயிருந்தேன். ஏன் அப்படின்னா அந்த அப்பா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ். அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஊருக்கு பக்கத்தில் இருக்க புலிக்குடி வனத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலில் இருக்க அப்பா எப்படி எனக்கு க்ளோஸோ அதே மாதிரி இந்த அப்பாவும் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ். நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் என்கிட்ட உட்காந்து பேசுவார். இந்த கோயிலை பற்றின வரலாறு, அதுக்கப்புறம் இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்கேஸ் ஆஃப் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கீங்க, இல்லை வந்து வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்குது, அப்படியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்க அப்படின்னாலே அப்பா வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவார். அதாவது நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க, காசு நிறைய செலவாயிடுமோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு, அதெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. ஒரு நூறுரூபாய் இரநூறுபாய்க்குள்ளவே வந்து உங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிடுவார். என்ன செய்வார், சுவாமி கிட்ட வந்து எலுமிச்சைப்பழம் வச்சு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இந்த நாள் அன்னைக்கு வந்து சுவாமியை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். இந்த மாதிரி ஒரு சில எளிய பரிகாரங்கள் வந்து சொல்வார். ஏன்னா என்னோட லைஃப்பில் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் ஒரு சில சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்றதுனால தான் நம்ம மட்டும் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்த மாதிரி மற்றவங்களும் எவ்வளோ பிரச்சனையிலேருந்து வெளி வரணும் அப்படின்றதுக்காக தான் மக்களே நான் வந்து இந்த விஷயத்தை உங்களுக்காக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து க்ராஸ் பண்ணி போகும்போது லைக் பட்டனும் ஷேர் பட்டனும் வந்து அப்படியே சப்ஸ்கிரைபையும் வந்து அப்படி தட்டிட்டு போங்க. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. பாய் மக்களே.